வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கோம்னா சமையல் நேரம் தான். என்ன சமையல்னு பார்த்துடலாமா? சின்ன உள்ளி சாம்பார் தான். கொஞ்சமாக சின்ன உள்ளி உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு தேவையான அளவு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கத்தரிக்காய், கேரட், பீன்ஸு, மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்காவும் ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு கடைஞ்சி சாம்பாராக இன்றைக்கி செய்ய போகிறோம், சரியா? ஆனால் இதில் வந்து தக்காளியும் முருங்கைக்காயும் மட்டும் போடக்கூடாது. காய்கறியெல்லாம் போட்டு கொஞ்சம் காயமும் கொஞ்சம் சீரகமும் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நம்ம குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து நல்லா அழகாக மற்ற வச்சு கடைஞ்சிக்கணும். கடைஞ்சிட்டு புளிக்கரைசல் இருக்குல்ல, அதை ஊற்றணும். அதுக்கப்புறமா தக்காளியும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். நல்லா எவ்வளோ அழகாக கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இது நல்லா கொதிச்சு வர்ற நேரத்தில் தேங்காய் துருவின தேங்காய் இருக்குல்ல, அதை போட்டு உப்பு போட்டு இறக்கிடணும். சூடான சுவையான சாம்பார் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.